இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி நூலின் 6வது அதிகார வேத தியான பகுதிக்கு உங்களை மிக்க அன்புடன் வரவேற்கிறேன். 2 முக்கிய அற்புதங்களான 5000 பேருக்கு இயேசு கிறிஸ்து உணவளிப்பதையும், இயேசு கிறிஸ்துவானவர் தண்ணீரின் மேல் கடலின் மேல் நடப்பதையும் குறித்த முக்கியமான 2 அற்புதங்களையும், வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து தான் ஜீவ அப்பம், நம்முடைய வாழ்வின் அப்பம் என்ற போதனையும் அடங்கிய ஒரு நீண்ட அதிகாரமாக இந்த அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த அதிகாரத்தை 5 பகுதிகளாக பிரித்து நாம் தியானிக்கலாம். முதலாம் பகுதி 1ஆம் வசனத்திலிருந்து 15வது வசனம் வரைக்கும் 5000 பேருக்கு இயேசு கிறிஸ்து உணவளிப்பதை குறித்தும், இரண்டாம் பகுதி 16ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் கடலின் மேல் நடப்பதை குறித்தும், மூன்றாம் பகுதி 22ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்தை குறித்தும், நான்காம் பகுதி 28ஆம் வசனத்திலிருந்து 59வது வசனம் வரைக்கும் ஜீவ அப்பம் நானே என்ற போதனையை குறித்தும், ஐந்தாம் பகுதி 60ஆம் வசனத்திலிருந்து 71ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை புரிந்து கொள்ளாதபடி விசுவாசத்திலே நெருக்கப்படுகின்ற காலத்திலே நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுரு அறிக்கை செய்வதையும் குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. 1ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து 5000 பேருக்கு உணவளிப்பதை குறித்து 4 நற்செய்தி நூல்களிலும் இந்த ஒரே அற்புதம் பதிவு செய்யப்பட்டிருப்பது மிகவும் அழகான ஒன்றாக காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவை தேடி ஒரு பெருங்கூட்ட மக்கள் கலிலேயா கடலின் கரையோரங்களிலே, திபேரியா கடல் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியிலே மிக கூட்டமாய் தேவனுடைய ராஜ்யத்தின் செய்தியை கேட்பதற்காக மிகுந்த ஆர்வமோடு வந்து தங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து போதனை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் திரளான ஜனங்களை தம்மிடத்தில் வருகிறதை கண்டு சீஷனாகிய பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்கின்றார். தாம் என்ன செய்வார் என்பதை அறிந்திருந்தும் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை அறிவதற்காக கேட்கின்றார். ஆகவே பிலிப்பு கணக்கு பார்த்துவிட்டு 200 பணத்து அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்று சொல்லுகின்றார். அந்திரேயா தேடி கண்டுபிடித்து 5 அப்பங்களும் 2 மீன்களும் வைத்திருந்த பையனை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வருகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவுக்காக மிக சிறிய காணிக்கைகளை அல்லது முயற்சிகளை, நம்முடைய திறமைகளை, தாலந்துகளை நம்முடைய ஆர்வத்தை, பிரயாசத்தை பயன்படுத்துவோம் என்றால், இயேசு கிறிஸ்து சிறுவனுடைய 2 மீன்களையும் 5 அப்பத்தையும் 5000 பேருக்கு கொடுத்து 12 கூடை நிறைய மீதி எடுத்தது போல நாம் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பகுதிகளையும் ஆண்டவர் பயன்படுத்தி அதை பெருக செய்து அனைவருக்கும் கொடுத்து மீதியும் எடுக்க வல்லமையுள்ளவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கரத்திலே சென்று விட்டால் அவர் அதை ஆசீர்வதிப்பார். நம்மிடம் உள்ளதை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்போம். மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கண்ணார கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. இதை பார்த்த மக்கள் 15வது வசனத்திலே, அவர் ராஜகுலத்தில் தாவீதின் வம்சத்தில் பிறந்திருந்தபடியினாலும் மக்களுக்கு ராஜ போதனையை கொடுத்து தேவராஜ்யத்தை குறித்து போதித்து அவர்களுக்கு உணவு கொடுத்தபடியினாலும் அவரை பிடித்து கொண்டு போய் ராஜாவாக்க அவர்கள் திட்டமிட்டார்கள். இதை அறிந்து இயேசு விலகி மலையிலே ஏறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மலையிலே ஜெபிக்கும்படியாக கடந்து செல்லுகின்றார் என்பதை மத்தேயு 14:23 நாம் வாசிக்கின்றோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவோடுள்ள தொடர்பிலே எப்போதும் ஈடுபாடு உடையவராய் காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெப வாழ்க்கையில் பெருகுவோமாக. மனிதர்கள் நம்மை புகழ்ந்து உலகத்திலே உயர்த்தி காட்ட விரும்பும் போதெல்லாம் தேவனை சார்ந்து நடக்க அழைக்கப்பட்டோம். ரெண்டாவதாய் 16வது வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் கடலின் மேல் நடந்து செல்வதை குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. மாலை வேளையிலே சீடர்கள் படகில் கப்பர்நகூமை நோக்கி கடலில் பயணம் செய்கின்றார்கள். ஒரு பலத்த காற்று வீசுகிறது. இயேசு கிறிஸ்து தண்ணீரின் மேல் நடந்து அவர்களோடு கூட வருகின்றார். அவர்களை பார்த்து அவர்கள் பயப்படும் போது பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகின்றார். அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போனபோது இயேசு கடலின் மேல் நடந்து படவுக்கு சமீபமாய் வருகிறதை கண்டு பயந்தார்கள். அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த உலகத்தின் பல்வேறு சூழல்களை கண்டு என்ன செய்வோம், எப்படி வாழ்வோம் என்று திகைத்து கொண்டிருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது, இயேசு கிறிஸ்து அவர்களிடம் வரும்போது, நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே மத்தேயு 14:27 திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று உரைக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையின் பயப்படும் காலங்களிலே இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் நம்மோடு கூட இருந்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். எதற்காவது நாம் பயந்திருப்போம் என்றால் கிறிஸ்துவிடம் செல்லுவோம். நம்மை பயம் நீக்கி அவர் காப்பாற்ற காத்திருக்கின்றார்.
22ஆம் வசனத்திலிருந்து 27 வரைக்கும் ஒரு பெரிய கூட்டம் இயேசு கிறிஸ்துவை தேடி நிற்கிறது. இன்றைக்கும் இப்படி ஒரு பெருங்கூட்டம் இரட்சகராகிய கிறிஸ்துவை அறிந்து பின்பற்ற காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு உண்டு. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பியுங்கள் என்று சொன்னவர் அந்த நித்திய ஜீவனை குறித்து அறிவிக்க நம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார். 28ஆம் வசனத்திலிருந்து 59வது வசனம் வரைக்கும் ஜீவ அப்பத்தை பற்றிய போதனையை இயேசு கிறிஸ்து கொடுக்கின்றார். நானே ஜீவ அப்பம் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார். ஜீவ அப்பமாகிய இயேசு இன்றைக்கும் நம்மோடு கூட இருந்து நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்து நாம் இந்த உலகத்திலே அவருக்குள்ளாய் வாழ அவர் அழைக்கின்றார். 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த 6ஆம் அதிகாரத்திலே 3 முறை இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பம் நானே என்பதை தெளிவுபடுத்துகின்றார். 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலும், 6ஆம் அதிகாரம் 48வது வசனத்திலும், 6ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலும் ஜீவ அப்பம் நானே, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்பதை எடுத்துரைக்கின்றார். இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்று மட்டுமல்லாதபடி நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றும், நானே வாசல் என்றும், நானே நல்ல மேய்ப்பன் என்றும், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றும், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றும், நானே மெய்யான திராட்சை செடி என்றும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். நமக்கு தேவையான அனைத்து விதங்களிலும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வெளிப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர் நம்மை காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் 37வது வசனத்திலே, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. இயேசு கிறிஸ்துவிடம் கடந்து செல்லுகிறவர்கள் ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாமல் ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நமக்கு இளைப்பாறுதல் தருவதற்காக, நம்மை காத்து கொள்ள, புறம்பே தள்ளுவதற்காக அல்ல, சேர்த்து கொள்ள காத்திருக்கிறார். நாம் அவரிடம் சென்று அவர் வைத்திருக்கிற நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு அவரோடு வாழ ஆயத்தமாவோமாக. ஒருவேளை அவரை விட்டு பின்வாங்கி போவோம் என்றால் இந்த மிகப்பெரிய வாய்ப்பை இழந்து போவோம். நாம் நரகத்தின் பிள்ளைகளாய் மாறி தண்டனைக்கு உரியவர்களாய் மாறிவிடுவோம். ஆகவே கிறிஸ்துவோடு சார்ந்திருப்போமாக. அவருடைய சித்தம் என்ன என்பதை 40வது வசனத்திலே சொல்லுகின்றார், அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க காத்திருக்கிறார். அதைத்தான் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஒருவரும் அழிந்து போகாதபடி அனைவரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் மாறி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவருடைய சித்தம். அன்பானவர்களே, அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோமா என்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போமாக. இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் அவரையே நமக்கு கொடுப்பதை குறித்து 53 தொடங்கி 58ஆம் வசனம் வரைக்கும் தன்னுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணுவதை குறித்தும், அப்படி பானம் பண்ணாதவர்கள் புசிக்காதவர்களுக்கு நித்திய ஜீவன் இல்லை என்பதையும் மிக தெளிவாக திரும்ப திரும்ப சொல்லுகின்றார். 54வது வசனத்தில், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய அந்த பரிசுத்த சாக்கிரமந்தாகிய திருவிருந்திலே ராப்போஜனத்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தின் பின்பகுதியிலே, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற சத்திய வசனத்தின் அடிப்படையிலே நமக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பாவத்திலிருந்து விடுதலையையும் கிறிஸ்துவின் இரத்தம் கொடுக்கிறது. அவருடைய இரத்தத்திலே பாதுகாப்புண்டு, அவருடைய இரத்தத்திலே ஜீவன் உண்டு, அவருடைய இரத்தத்திலே பாவங்கள் நீங்கி பரிசுத்தமாகுதல் உண்டு. ஆகவே இந்த பரிசுத்த திருவிருந்திலே நாம் ஒவ்வொருவரும் பங்கு பெற்று அந்த மேன்மையை அடைய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. இப்படி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். 60ஆம் வசனத்திலிருந்து 71ஆம் வசனம் வரைக்கும் விசுவாசத்திலே அநேகர் பின்வாங்கி போய்விட்டார்கள், இது கடினமான உபதேசம் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடம் கேட்கின்றார், நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று. சீமோன் பேதுரு இயேசுவுக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று கூறுகின்றார். இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் அவருடைய அற்புதங்களையும் ருசித்துவிட்டு அநேக மக்கள் பின்வாங்கி போகிறவர்களை நாம் கண்கூடாக காண முடியும். நாம் அப்படி பின்வாங்கி போகக்கூடாது. நாம் சீமோன் பேதுருவை போல, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவவசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிட அழைக்கப்பட்டோம். ஏனென்றால் அவர் ஒருவரே ஜீவன், அவர் ஒருவரே வழி, அவர் ஒருவரே சத்தியம். நித்திய ஜீவவசனங்கள் அவரிடத்தில் மட்டுமே உண்டு. இதைத்தான் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே சீமோன் பேதுரு அறிக்கை செய்கின்றார். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லுகின்றார். யோவான் 5ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆகவே ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அவரை அனுப்பின பிதாவை விசுவாசித்து அதை பின்பற்றுகிற நமக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை கொடுக்க காத்திருக்கின்றார். ஆகவே அவரை விட்டு பின்வாங்காதபடி நிலைத்து நிற்க அழைக்கப்பட்டோம். அதிலே உறுதியாய் இருப்போமாக. இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்து அவரோடு தங்கி அவர் போதனைகளை கேட்டு அவருடைய அப்பத்தை புசித்து ஆனாலும் அவருக்கு விரோதமாய் செயல்படுகின்ற ஒருவனை குறித்து 70-லிருந்து 71ஆம் வசனங்களிலே இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்று யூதாஸ் காரியோத்தை குறித்து சொல்லுகின்றார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை ருசித்து ரசித்து அவரோடு வாழ்ந்து நமக்குள்ளும் பிசாசுகளாய் யூதாசை போல நாம் இருக்கக்கூடாது என்பதை இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ளுவோம். ஆகவே நித்திய ஜீவ வசனங்களை பெற்றுக்கொள்ள நாம் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுவோம். அவருக்கு விரோதமாய் செயல்படாமல் இருப்போமாக. இந்த அதிகாரத்திலே ஜீவாப்பமாகி இயேசு 5000 பேருக்கு உணவளிப்பதை குறித்தும், கடலின் மேல் நடப்பதை குறித்தும், இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்தை குறித்தும், ஜீவ அப்பம் நானே என்ற போதனையை குறித்தும், இயேசு கிறிஸ்துவே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்ற அறிக்கையை குறித்தும் நாம் பார்த்தோம். இப்படியாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் நிலைத்து நிற்போம். அவர் சத்தியத்தை பின்பற்றுவோம், அறிவிப்போம், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.